இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, மாணிக் தாக்கூர், விருதுநகருடைய மாணிக்க தாக்கூர் தகுதி நீக்கம் செய்யப்படுகின்றாரா உச்சநீதிமன்றத்தில் அப்படி என்பதுதான் இன்றைய செய்தி நண்பர்களே. அதாவது வந்து விருதுநகரில் ஏற்பட்ட அநீதி, அதற்கு வந்து அந்த விருதுநகர் வாக்கு எண்ணிக்கையில் நடந்த குளறுபடிகள் கொண்டதெல்லாம் சொல்லிட்டு ஒரு சட்ட போராட்டமாக ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு ஹைகோர்ட் வந்து கடுமையான தண்டனை இருந்தும் இந்த ஒரு வாரம் டைம் கேட்டது. அந்த ஒரு வாரம் இன்றையோ நாளையோ முடிய போகின்றது. தேர்தல் ஆணையம் அதற்கு வந்து நியாயமான உண்மையான விளக்கத்தை அளித்துவிட்டு அதுக்கான சூழ்நிலையை அதை வந்து சமர்ப்பித்தால் கண்டிப்பாக அது ஏமாற்றத்தினாலும் ஒரு அநீதினாலும் விஜயபிரபாகரனுக்கு ஏற்பட்ட அநீதி வந்து நீக்கப்படும் என்பது உண்மை. இந்தியாவிலேயே யாருக்கும் இப்படியாப்பட்ட சூழ்நிலை இல்லை. இதில் என்ன ஒரு பெரிய கூத்துனா 1.5 லட்சம் ஓட்டுல வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஓ பன்னீர்செல்வம் அவர்களெல்லாம் நவாஸ் கனி மேல வழக்கு போட்டு காமெடி பண்ணிட்டு வழக்கு வழக்குன்னா நான் நியாயம் என்பது விஜயபிரபாகரன் சைடு தான். விஜயபிரபாகரனுடைய டிஃபரன்ஸ் வந்து 4000 ஓட்டுங்கிறது அதாவது உள்ள கணக்கு வந்து எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி தமிழ்நாடே இல்லை இந்திய அரசியலே உற்று நோக்கி கொண்டு வித்தியாசம் விருதுநகரில் வந்து அநியாயம் நடந்ததுன்னு யாரை கேட்டாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே இது வந்து ஒரு கண்துடைப்புக்காக உள்ள வழக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உடனடியாக ஒன்று இவ்வளவு பெரிய அட்டகாசம் நடந்ததுனால தகுதி நீக்கம் செய்துவிட்டு உண்மையை நிரூபித்துவிட்டு வாருங்கள் என்று செய்ய வேண்டும். இல்லையென்றால் மறுதேர்தல் நடத்த வேண்டும், மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்பதை ஆரம்ப நாட்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் தேமுதிக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பல்ல, ஒட்டுமொத்த நியாய விரும்பிகள் தமிழ்நாடு பக்கம் இருக்கக்கூடிய சத்தியவான்கள் தர்மத்தின் பக்கம் நிற்கக்கூடிய அனைவருடைய ஆசீர்வாதம் தர்ம தேவதை தூங்கி கொண்டிருக்கின்றது. அந்த தர்ம தேவியும் நீதி தேவதையும் முடித்து அந்த விஜயபிரபாகரனுக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும் என்பதை மாணிக் அவருடைய வழக்கில் உண்மையான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.